அம்ரித் பாரத் ரயிலில் உள்ள சிறப்பு வசதிகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அம்ரித் பாரத் ரயில்கள் ஒரே நேரத்தில் 1834 பேர் வரையிலான பயணிக்க வசதி கொண்டது. சிசிடிவி கேமரா, தகவல் தொடர்பு அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு இருக்கைக்கும் தனித்தனி USB type C charging வசதி, மொபைல் ஹோல்டர்கள், வாட்டர் பாட்டில் ஹோல்டர்கள், LED விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. டிஜிட்டல் தகவல் போர்டுகள், தீ தடுப்பு கருவிகள், அவசர காலத்தில் டாக் பேக் வசதி, நவீன பிரேக்கிங் சிஸ்டம், மாற்றுத்திறனாளிகளும் எளிதில் பயன்படுத்தக்கூடிய அளவிலான டாய்லெட்டுகள் உள்ளிட்டவை இந்த அம்ரித் பாரத் ரயிலில் உள்ளன. ஏற்கனவே ஈரோடு, பீகார், ஜாக்பானி இடையே இந்த அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில்தான் தமிழகம், மேற்கு வங்கம் இடையே புதிதாக 3 அம்ரித் பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஜல்பாய்குரி திருச்சி, தாம்பரம் சந்திரகாசி, நாகர்கோவில் ஜல்பாய்குரி இடையே இந்த அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்படவுள்ளன. ஜல்பாய்குரி திருச்சி இடையேயான அம்ரித் பாரத் ரயில் தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், எக்மோர் வழியாக இயக்கப்படும் என தெரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மற்றும் மேற்கு வங்காளம் ஜல்பாய்குரி இடையேயான அம்ரித் பாரத் ரயில் நெல்லை, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, கோவை, திருப்பூர், ஈரோடு, காட்பாடி வழியாக ஆந்திராவின் ரேணிகுண்டா, குண்டூர் வழியாக இயக்கப்படும் என தெரிகிறது. தாம்பரம் சந்திரகாச்சி இடையேயான அம்ரித் பாரத் ரயில் எழும்பூர், சூலூர்பேட்டை, நெல்லூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்கள் சேவை அடுத்த வாரம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.